இன்றைய ஸ்ரீ தாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய எளிமையான ஒரு எலுமிச்சம்பழத்தை வச்சு ஒரு நல்ல ஒரு சக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு தாந்திரிக ரீதியான பயிற்சியை பார்க்கலாம். இதுக்கு வந்து உங்களுக்கு பெரிய செலவெல்லாம் ஆகாதுங்க. இது வந்து ராஜகனின்னு பேர், பட் இருந்தாலும் மிக பவர்ஃபுல்லானது. இதுக்காகத்தான் நம்மளுடைய அம்மன் கோயில்கள்லேயும் சரி, கருப்பசாமி கோயில்லையும் சரி, காவல் தெய்வங்கள் கோயிலுக்கு போனீங்கன்னாலும் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா சாமி கிட்ட வச்சுட்டு எலுமிச்சம்பழத்தை வச்சுட்டு வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுக்கறதுக்கான காரணமும் என்னென்னா it attracts, சரிங்களா? அந்த குட் எனர்ஜியும் சரி, அதே மாதிரி அதாவது இது ப்ரிவென்ட்ஸ் பேட் எனர்ஜின்னு சொல்லுவாங்க. அதுக்காக தான் என்ன பண்ணுவாங்கன்னா நல்ல தொழில் பண்ணக்கூடிய இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் நம்பிக்கை சார்ந்து என்ன பண்ணுவாங்கன்னா எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டி அதில் குங்குமத்தை தடவி வீட்டு வாசல்லலாம் வைக்கிறதும் உண்டு. ஸோ இந்த எலுமிச்சம்பழத்துக்கு மிகப்பெரிய சக்திகள் உண்டு. இப்போ இந்த எலுமிச்சம்பழம் எடுக்கும் பொழுது, இப்போ நீங்கள் பண்ணக்கூடிய எலுமிச்சம்பழம் எடுக்கும்போது இதில் பரு இருக்குது அப்படின்னு சொல்லிலாம் சில பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் நினைக்காதீங்க. மனிதர்களுக்கே பருவெலாம் வர்றதுனால எலுமிச்சம்பழத்தில் இருந்ததுன்னா அதை பற்றிலாம் நீங்கள் ஒரி பண்ணிக்க கூடாது. இப்போ இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு எலுமிச்சம்பழம் போதும். இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துகிட்டு ஒரு 3 நாள் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஜபங்கள் பண்ணும்போது கையில் எடுத்து ஜபங்கள் பண்ணுங்கள். எக்ஸாம்பிள், நீங்கள் வந்து காலையில் எப்படி இருந்தாலும் ஒரு வழிபாடு நீங்கள் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. ஃபஸ்ட்டு விநாயகரோட வழிபாடு பண்ணணும். அதுக்கப்புறமா உங்களுடைய இஷ்ட தேவதா வழிபாடு பண்ணணும், குலதேவதா வழிபாடு பண்ணணும். இதை நீங்கள் மனசார மந்திரங்கள் சொல்லுங்கள். அந்த விநாயகருக்கு வேணால் உங்களுக்கு ஓம் மக்கர்துண்டாய ஹும் ஸ்வஹா, ஓம் மக்கர்துண்டாய ஹும் ஸ்வஹா, ஓம் மக்கர்துண்டாய ஹும் ஸ்வஹான்னு அதர்வண வேத ரீதியான பீஜாட்சர மந்திரமான நீங்கள் வக்கரதுண்டாய கணபதியோட மந்திரங்களும் சொல்லிக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் சுயஜாதகத்தில் உள்ள இஷ்ட தெய்வத்துக்கு உள்ள மந்திரங்களையும் நீங்கள் ஜபம் செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறமா உங்கள் குலதெய்வத்தையும் நீங்கள் மனசார நினச்சிட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை கையில் வச்சுக்கணும். ஆண்களாக இருக்கிறவங்க வந்து வலது கையில் வச்சுக்கோங்க, பெண்களாக இருக்கிறவங்க இடது கையில் வச்சுக்கோங்க. இந்த ஜபங்களை நீங்கள் பண்ணிவிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணுங்கன்னா இதை எடுத்து அங்கே வச்சுருங்க, சரிங்களா? இதில் நீங்கள் என்ன பண்ணும், இதை நீங்கள் தொடர்ந்து செய்யும் பொழுது ஒரு 3 நாள் இந்த ஜபங்களை பண்ணுங்கள். இந்த 3 நாள் ஜபம் பண்ணிவிட்டு இந்த ஃபஸ்ட்டு நாள் வைக்கக்கூடியதை வந்து 3 நாள் கழித்து எடுக்கணும், சரிங்களா? இந்த ரெண்டாவது நாள் பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை வைப்பீங்க. மூணாவது நாள் இந்த பூஜை பண்ணும்போது என்ன பண்ணுவீங்க, ஒரு எலுமிச்சம்பழத்தை வைப்பீங்க. இது எல்லாமே உங்கள் சுவாமி பாதத்தில் 3 நாள் வச்சிடணும். இந்த 3 நாள் வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்க அப்படின்னா அதை வெட்டிட்டு, ஒருவேளை குடும்பத்தோடு இருக்கீங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி நீங்கள் பண்ணுறீங்கன்னா இதை நீங்கள் எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக வெட்டிட்டு இதை நல்லா புழிஞ்சிட்டு ஜூஸ் மாதிரி எடுத்து குடிச்சிருங்க. இதை நீங்கள் தொடர்ந்து நீங்கள் செய்யும் பொழுது என்ன ஆகும்னா, இப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணுவீங்க, ஃபஸ்ட் நாள் பண்ணுவீங்க, 3 நாள் கழித்து சாப்பிட்றீங்க. ரெண்டாவது நாள் பண்ணுறதும் இது மாதிரி பண்ணுவீங்க. இந்த தாந்திரிக ரீதியான விஷயங்களை நீங்கள் செய்யும் பொழுது இதை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம். ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இது கொடுக்கும். இது மாதத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சுக்கோங்க. இது என்ன பண்ணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு, உங்களை தெய்வத்துக்கிட்டேயே வச்சுருக்குங்க. நான் ஏன் சொல்கிறேன்னா, சில பேர் பர்பஸாகவே உங்களை என்ன பண்ணுவாங்கன்னா, தெய்வம் இருக்குன்னு சொல்கிறவங்கன்றது ஒரு செக்டார் இருக்காங்க, தெய்வம் இல்லைன்னு சொல்கிறவங்க இருக்காங்க. இது ரெண்டு பேர்த்தையுமே நம்ம மதிக்கலாம். ஆனால் சில பேர் பர்பஸாகவே என்ன பண்ணுவாங்கன்னா தெய்வத்தை விட்டு உங்களை விலக்க பார்ப்பாங்க. அப்போ தெய்வத்தை விட்டு நீங்கள் விலகும் பொழுது என்ன ஆகும்னா அந்த தெய்வத்தோட கட்டு உங்களுக்கு போயிடும். அந்த தெய்வத்துக்குட்டேயே இருக்கணும் நீங்கள். அப்போ தான் உங்களை அது காவந்து பண்ணும். காவந்துன்னா காற்று நிற்கும், சரிங்களா? அப்படிங்கும் பொழுது இதை நீங்கள் செய்ய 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 அந்த தெய்வ சக்தி உங்கள் கூடயே இருக்குங்க. அதே மாதிரி தீய விஷயங்கள் வந்து அப்படியே நீங்கள் இதை தொடர்ந்து மாதம் மாதம் செஞ்சு பழகிட்டீங்கன்னா இந்த தீய சக்திகளோட தன் தொந்தரவோ தேவையில்லாத தடை தாமதங்கள், எப்பேற்பட்ட தடை தாமதங்கள் இருந்தாலும் இந்த எலுமிச்சம்பழ ரீதியான இந்த தாந்திரிக பூஜையை நீங்கள் செஞ்சுட்டு வரும் பொழுது மிகப்பெரிய மாற்றத்தை நீங்கள் அனுபவபூர்வமாக உணரலாம்ங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது அன்பர்களே. அதே மாதிரி இதே மாதிரி நிறைய நிகழ்ச்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ தாந்திரிக் அஸ்ட்ராலஜிங்கிற யூடியூப் channel இல் தொடர்ந்து நிறைய பதிவேற்றம் செஞ்சுட்டே வந்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி எளிமையான ஆனால் பவர்ஃபுல்லான வீடியோஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த புண்ணியம் அவங்களுக்கும் போய் சேரும். அதோட தன்மை வந்து அவங்களுக்கும் வரும். நீங்கள் அனுப்புறதுனால அந்த பலன் உங்களுக்கும் வந்து சேரும் அன்பர்களே. நாளை மற்றும் ஒரு தாந்திரிக ரீதியான வழிபாடுகளுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் VijaySethuNarayanan. நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.